அன்பார்ந்த நேயர்களே, உங்களுடன் இணைந்திருக்கும் நான் Dr. Ahmad Rushdhi, விசேஷ வைத்திய நிபுணர். நேற்று நான் என்னுடைய சேனல் டிக்டாக் மற்றும் யூடியூப் சேனலிலே நான் என்ன விஷயங்களை பேசப் போகின்றேன் என்பதை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்திருந்தேன். ஆனால் வாக் பண்ணி கொண்டிருந்ததனால், வேகமாக நடந்து கொண்டிருந்ததனால் அது தெளிவில்லாமல் இருந்ததாக சிலர் கூறியிருந்தார்கள். அவருடைய ஃபீட்பேக்குக்கு ரொம்பவும் நன்றி. முதலாவதாக ஹெல்தி யூனிவர்ஸ் என்ற இந்த சேனலிலே நான் 7 விஷயங்களை விசேஷமாக உங்களுடன் கலந்துரையாட இருக்கின்றேன். முதலாவது விஷயம்தான் நியூட்ரிஷன். எங்களுடைய வாழ்க்கையிலே போசாக்கு மிகவும் அவசியமானதாக இருக்கின்றது. அது சிறு குழந்தை முதல் முதியவர்கள் வரை, கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் மற்றும் வேறு வேறு நோய்கள், சீனி வியாதி மற்றும் கிட்னி வியாதி போன்ற நோயுடையவர்களுக்கும் நியூட்ரிஷன் எவ்வாறு அமைய வேண்டும், எவ்வாறு நாங்கள் அதிலே அவர்களுக்கு உதவலாம் என்பது பற்றி தான் முதலாவது தூண், முதலாவது pillar of healthy life nutrition, அதாவது உங்களுடைய போசாக்கு. இரண்டாவதாக நான் உங்களுக்கு ஆக்டிவிட்டீஸ், நீங்கள் எவ்வளவு தூரம் எக்ஸசைஸ் மற்றும் உடற்பயிற்சியிலே ஈடுபட வேண்டும் என்பதை பற்றி நான் அதிலே கலந்துரையாடுவேன். மூன்றாவது தலைப்பு தான் ஒர்க் லைஃப் பேலன்ஸ். உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய சொந்த வாழ்க்கை மற்றும் உங்களுடைய தொழில், இது ரெண்டையும் நீங்கள் அழகாக நீங்கள் அதை சமநிலைப்படுத்த வேண்டும். நான் பார்க்கும்போது பலர் அவர்களுடைய தொழிலிலே மிகவும் அதிகமாக போவதனால் அவருடைய வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை மற்றும் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பாதிக்கப்படுகின்றது. இதை பற்றியும் நான் சில அறிவுரைகளை கூற இருக்கின்றேன். நான்காவதாக ஹெல்தி கனெக்ஷன்ஸ். ஹெல்தி கனெக்ஷன்ஸ் என்பது நல்ல நட்புகள். நமது வாழ்க்கையிலே நாம் முன்னேற வேண்டும் என்றால் நாங்கள் யாருடன் பழகுகின்றோம், என்னதை செய்கின்றோம் என்பது பற்றி எங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்க வேண்டும். எங்களுக்கு ஒரு அதை பற்றிய ஒரு அறிவு இருக்க வேண்டும். நாங்கள் தேவையில்லாமல் எங்கள் நேரங்களை வீணாக்க கூடாது. இது பற்றியும் இந்த கனெக்ஷன்ஸ் பற்றியும், எந்த கனெக்ஷன்ஸ் முக்கியமானது, எந்த கனெக்ஷன்ஸ் எங்களை பாதிக்கும் என்பதை பற்றி ஒரு சயின்டிஃபிக்கான சில தகவல்களையும் உங்களுடன் கலந்துரையாட இருக்கின்றேன். ஐந்தாவதாக நாங்கள் எங்களுடைய மனநலம், அதாவது எங்களுடைய உளநலத்தை பற்றியும் இதிலே நாங்கள் பேச இருக்கின்றோம். அது ஒரு பெரிய சாப்டர். அதிலே என்சைட்டி ரிலீஃப் பண்ணுறது எப்படி, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நாங்கள் என்ன செய்யலாம், எவ்வாறான பரிகாரங்கள் செய்யலாம் என்பதை பற்றியும் இதிலே பேச இருக்கின்றேன். ஆறாவதாக நான் ஏற்கனவே சொன்னது போல எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய சுற்றுப்புற சூழல், எங்களுடைய என்வாயன்மெண்டல் ஹெல்த் மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. நாங்கள் பார்க்கின்றோம் ஸ்மோக்கிங் எங்களுடைய கம்யூனிட்டியிலே ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கின்றது. மற்றும் மது போதை மற்றும் இது எவ்வாறான சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் பற்றியும் அவற்றால் ஏற்படும் பாதிப்புகள் பற்றியும், நீண்ட கால பாதிப்புகள் பற்றியும், குடும்ப உறவுகளிலே ஏற்படும் பாதிப்புகள் பற்றியும் இதிலே நான் உங்களுடன் கலந்துரையாட இருக்கின்றேன். இது என்னுடைய ஆறாவது தூண். ஏழாவதாக ஆன்மீகம் பற்றியும் அதிலே இருக்கும் நன்மைகள் பற்றியும் உங்களுடன் கலந்துரையாட இருக்கின்றேன். அது என்னுடைய ஒரு இன்ட்ரெஸ்டாகவும் இருப்பதனால் அதை பற்றி, அதிலுள்ள முக்கியத்துவத்தை பற்றி, அதிலுள்ள சயின்டிஃபிக் இம்பார்ட்டன்ஸை பற்றி உங்களுக்கு நான் கூற இருக்கின்றேன். ஆக இந்த 7 தூண்கள் மிகவும் முக்கியமானவை. 7 pillars of healthy life என்பதுதான் என்னுடைய கான்செப்ட். இதை நான் ஆங்கிலத்திலும் தமிழிலும் உங்களுக்காக சில நிமிடங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே எடுத்து ஒரு நாளைக்கு ஒரு குறைந்த அளவில் ஒரு வீடியோவாவது போட இருக்கின்றேன். இதை உங்களுக்கு, இந்த கன்செப்ட் உங்களுக்கு பிடித்திருந்தால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் சிறந்த கருத்துக்களை தெரியப்படுத்துகின்றேன். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டுகளிலே பதிவிடுங்கள். அது எனக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அப்படியானால் இன்னொரு சந்தர்ப்பத்திலே சந்திக்கும் வரை விடைபெறும் நான் Dr. Ahmad Rushdhi.